சார், எடப்பாடி அவர்கள் வந்து அரசியல் சுற்றுப்பயணத்தை ஆரம்பிச்சிட்டாங்க. அது இப்போ ஒரு சர்ச்சையாயிடுச்சு. என்னன்னா, கோயில் கட்ட வேண்டிய காசை எடுத்து ஸ்கூல் கட்டிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சர்ச்சையை ஒன்று கிளப்பிட்டாங்க. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
கோயில் பணத்தை எடுத்து கல்லூரி கட்டலாங்கிறது ஒரு நல்ல திட்டம். அந்த ஒரு நல்ல திட்டங்கிறத கூட உணர முடியாத எடப்பாடி பழனிசாமி அதை கொச்சப்படுத்துகிறார். அடிப்படை அறிவு கூட எடப்பாடி பழனிசாமிக்கு இல்லாததுக்கு காரணம் என்னன்னா, சிறு வயதிலே ஒரு இரட்டை கொலை வழக்கிலே சம்பந்தப்பட்டு தலைமறைவு வாழ்க்கை வாழ்ந்து அரசியலுக்கு வந்தவர்
நீங்க இப்போ எடப்பாடி அவர்களை விமர்சிக்கிறது சரி, ஆனா அவரை வந்து நீங்க தனிப்பட்ட முறையில தாக்குறதும் அவரை இப்போ இது மாதிரி ஒரு விமர்சனம் வச்சுட்டாரு, அதுக்கு நீங்க கருத்தியல் ரீதியா தானே மோதணும். அவங்கள வந்து நீங்க உருவ கேலி பண்றதும் சங்கி அப்படின்னு போடுறதும் அது சரியா இருக்கு?
எடப்பாடி பழனிசாமி காவி சட்டை தான் போடலை, மீதி எல்லா அவருடைய வேலை பூரா சங்கி என்ன செய்கிறாங்களோ அந்த வேலையை தான் செய்கிறாரு.
இப்போ நாலாவது வருஷம் போய் நீங்க நிதி பெற்றுட்டு வர்றதுக்கு நீங்க மொதல் வருஷமே போயிருந்தாலே கொடுத்துருப்பாங்கல்ல.
தொடர்ந்து ஒன்றிய அரசு வந்திச்சு வஞ்சித்து கொண்டிருக்கும் பொழுது அதனுடைய முகத்திரையை வந்து அகில இந்திய அளவில் கிழிக்கணுங்கிறதுக்காக தான் முதலமைச்சர் அவர்கள் கலந்து கொண்டு அந்த கூட்டத்தில் கலந்துக்கிட்டார். அதனால் அந்த மூன்று ஆண்டுகள் கலந்து கொள்ளாத சூழல் வேறு, இந்த ஆண்டு கலந்து கொள்ள கொள்ளக்கூடிய சூழல் வேறு.
இப்போ நிதி வந்துருச்சுங்களா?
நிதி வரல. நிதி வருவதற்கான வழிவகைகளை தமிழ்நாடு அரசும் திராவிட மாடல் அரசும் பார்த்துக்கிட்டு இருக்கு.
எட்டு மாசத்துல எலெக்ஷனே வந்துருமே, இதுக்கப்புறம் நிதி வந்து அது வேஸ்ட் தான்.
இல்லை எட்டு.
FT politics நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட பேசுறதுக்கு அட்வொகேட் ராமசேயம் சார் தான் இருக்காங்க. வாங்க பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், எடப்பாடி அவர்கள் வந்து அரசியல் சுற்றுப்பயணத்தை ஆரம்பிச்சிட்டாங்க. அது இப்போ ஒரு சர்ச்சையாயிடுச்சு. என்னன்னா, கோயில் கோயில் கட்ட வேண்டிய காசை எடுத்து ஸ்கூல் கட்டிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சர்ச்சையை ஒன்று கிளப்பிட்டாங்க. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அதாவது முன் முன்பெல்லாம் கோயில் இல்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம்னு சொன்னாங்க. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, பள்ளிக்கூடம் கல்லூரி இல்லா ஊரில் குடியிருக்க வேண்டாங்கிறது தான் இப்போ உள்ளது. ஏன்னா கல்வி அந்த அளவுக்கு முக்கியமாக இருக்குது. நாட்டினுடைய முன்னேற்றத்துக்கு மட்டுமல்ல, தனி மனிதனுடைய வளர்ச்சிக்கும் கலாச்சாரம் இதுக்கெல்லாம் வளர்ச்சிக்கும் எல்லாத்துக்கும் கல்வி முதன்மையாக இருக்குது. அதனால தான் இந்த திராவிட மாடல் அரசு கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்குது. கோயில் பணத்தை எடுத்து கல்லூரி கட்டலாங்கிறது ஒரு நல்ல திட்டம். அந்த ஒரு நல்ல திட்டங்கிறத கூட உணர முடியாத எடப்பாடி பழனிசாமி அதை கொச்சப்படுத்துகிறாரு. முத முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் பக்தவச்சலம் காலத்தில் தான் பழனி ஆண்டவர் கலைக்கல்லூரி, திண்டுக்கல் பராசக்தி கலைக்கல்லூரின்னு மூணு கல்லூரி அவர் காலத்தில் தொடங்கப்பட்டது. அப்புறம் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் காலத்தில் ஒரு கல்லூரியும், எம்ஜிஆர் காலத்தில் ஒரு கல்லூரியும், இப்போ திராவிட மாடல் நாயகர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் காலத்தில் கபாலீஸ்வரர் கோயில் சார்பாக ஒரு கலைக்கல்லூரியும் தொடங்கப்பட்டிருக்கு. கோயில் பணம் வந்து மக்களுக்கு தான், மக்கள் கொடுக்குற பணம் மக்களுக்கு தான் அது சேர வேண்டிய பணம். மக்களுக்கு கல்லூரி தொடங்கப்பட்டு கல்வி கொடுக்கறதுங்கிறது ஒரு நல்ல செயல். அந்த அடிப்படை அறிவு கூட எடப்பாடி பழனிசாமிக்கு இல்லாததுக்கு காரணம் என்னென்னா, எனக்கு தெரிந்தவரை அவர் கல்லூரியில் படிக்காதவர்னு நினைக்கிறேன். சிறு வயதிலே ஒரு இரட்டை கொலை வழக்கிலே சம்பந்தப்பட்டு தலைமறைவு வாழ்க்கை வாழ்ந்து தற்பொழுது வீட்டு வசதித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய மதிப்பிற்குரிய அண்ணன் முத்துசாமி அவர்களால் காப்பாற்றப்பட்டு அரசியலுக்கு வந்தவர். அதனால் அவருக்கு கல்வியோட முக்கியத்துவம் என்னன்னு தெரியாமல் எப்படியாவது இந்த திராவிட மாடல் திமுக ஆட்சியை அகற்றணுங்கிற ஒரு காழ்ப்புணர்ச்சியில் வாய்க்கு வந்தபடிலாம் பேசிகிட்டு இருக்கார். கல்லூரிக்கு கட்டுவதற்கு கல் கோயில் நிதி எடுக்கிறதுல எந்த தப்பும் இல்லை, எந்த சட்ட சிக்கலும் இல்லை, எந்த சட்ட தடையும் இல்லை. அதை போல் ஒரு சூழ்நிலையில் மக்கள் பணம் மக்கள் எல்லோருக்கும் எல்லாம், எல்லோரும் கல்வி பயில வேண்டும், எல்லோரும் வளர வேண்டும், எல்லோரும் சம வாழ்வு வாழ வேண்டும்னு நோக்கில் இந்த அரசாங்கம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கு. ஒன்றும் புதுசாக வந்து இவங்களா இது பண்ணலை, அது முன்னு முன்பு பண்ணதை அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க. அதை வந்து கோயில் நிதியை எடுத்து கல்லூரி கட்டுறது தப்புன்னு சொல்கிற எடப்பாடி பழனிசாமி அவர் தலைமை வகிக்கக்கூடிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தோற்றுவித்த எம்ஜிஆரே வந்து திண்டுக்கல்ல பழனி ஆண்டவர் பல் தொழில்நுட்ப கல்லூரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் ஆரம்பித்தார். அப்போ அவர் வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து திராவிட மாடல் ஆட்சியை மட்டும் குறை சொல்லலை, தன்னை தன்னுடைய கட்சியை தோற்றுவித்த எம்ஜிஆரையும் குறை சொல்கிறாருன்னு நினைக்கிறேன். அதனால் எப்படியாவது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் திமுகவை ஆட்சியிலேருந்து அகற்றணுங்கிறதுனால எதோ வாய்க்கு வந்தபடி பதட்டுறாரு. அதுக்கு பெருசாக கவனம் கொடுக்க வேண்டாங்கிறது என்னுடைய கருத்து.
இல்ல சார், இப்போ அந்த கோயில் காசு எடுத்து பள்ளிக்கூடம் கட்டிட்டாங்க அப்படின்றத வந்து நம்ம அப்படியே பொதுவா எடுத்துட முடியாதுல்ல. இப்போ நீங்க அறநிலைத்துறைக்குன்னு ஒரு நிதி ஒதுக்குவீங்க, கல்வித்துறைக்குன்னு ஒரு நிதி ஒதுக்குவீங்க. துறை மாறி நீங்க செலவு பண்றது தான் அவர் கேள்வியா இருக்கு.
அதாவது அறநிலைத்துறைக்கு வந்து கோயிலுக்கு எப்படி வருமானம் வருது? அதன் சொத்துக்கள் மூலயமா வருமானம் வருது ஒன்று. ரெண்டாவது பக்தர்கள் கொடுக்கக்கூடிய காணிக்கை, சொத்துக்கள் மூலயமா வருமானம் வர அளவுக்கு பக்தர்கள் கொடுக்கக்கூடிய காணிக்கையும் வருது. அந்த பக்தர்கள் கொடுக்கக்கூடிய காணிக்கை அந்த பக்தர்களுக்கே கல்வியாக போன்றதில் என்ன தப்புங்கிறேன். அதை எடுத்து வேற ஒன்றும் செய்யலைல்ல. கல்விக்கூடங்கள் கட்டுறாங்க. கல்விக்கூடங்கள் கட்டக்குள்ள ம மாணவர்கள் பயில போகிறாங்க. மாணவர்கள் படித்தாங்கன்னா வேலைக்கு போக போகிறாங்க. ஒரு மாணவன் நல்ல கல்வி கற்றா மூணு தலைமுறை அந்த அந்த மாணவனுடைய குடும்பத்தில் மூணு தலைமுறை தழைக்கும். ஒரு மாணவன் ஒரு ஏழை குடும்பத்திலோ ஒரு நடுத்தர குடும்பத்திலோ பிறந்து வளர்ந்து ஒரு நல்ல கல்வி கற்று நல்ல வேலைக்கு சென்றால் அவனுடைய தலைமுறை, அதற்கு அடுத்த இரண்டு தலைமுறை, மூன்று தலைமுறை தழைக்கும். மூன்று தலைமுறை தழைக்கக்கூடிய அளவில் இன்றைக்கி கல்வி கொடுப்பதற்காக அந்த கோயில் நிதியை எடுக்கிறதுல என்ன தவறுங்கிறான். ஒரு தவறும் இல்லை.
அப்போ கல்வித்துறைக்கு ஒதுக்குன நிதி என்னாச்சுன்னு கேள்வி வரும்.
மக் கல்வித்துறைக்கு ஒதுக்குன நிதி மட்டும் போதுமா? இன்றைக்கி மக்கள் தொகை எவ்வளோ இருக்குது, எவ்வளோ கல்வி கட்டணங்கள் இன்றைக்கி வந்து கல்வி வந்து இப்போ நம்ம வந்து ஒரு பத்து வருடங்களுக்கு முன் பிஏ பிஎஸ்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பத்து பாடத்திட்டம் இருக்கும். இன்றைக்கி கிட்டத்தட்ட பிஏலே ஒரு இருபது பாடத்திட்டம் இருக்குது, பிஎஸ்சியில் இருபது பாடத்திட்டம் இருக்குது. பிஎஸ்சி கெமிஸ்ட்ரினா இன்றைக்கி பிஎஸ்சி பயோ கெமிஸ்ட்ரிங்கிறாங்க, பயோ டெக்னாலஜிங்கிறாங்க, பயோ இன்ஃபர்மேட்டிக்ஸுங்கிறாங்க. இந்த மாதிரி கல்வி பன்முகமாக வளரக்குள்ள கல்விக்கென நிதி ஒதுக்கப்பட்ட நிதி மட்டும் பத்தாது. அப்போ உபரி நிதியாக இருக்கக்கூடிய கோயில் நிதியை எடுத்து கல்விக்கு கொடுக்கறதுல எந்த தவறுமே இல்லை. இது வந்து ஒரு, அதாவது கோயில்னால் என்னத்துக்கு சொல்கிறோம்? மக்கள் எதுக்கு கோயிலுக்கு போகிறாங்க? தன்னுடைய பாவங்களை கழிக்கவும் புண்ணியம் தேடவும் தான் கோயிலுக்கு போகிறாங்க.
வழிபடுறது.
கல்வி சாலைகள் கட்டக்குள்ளே என்ன ஆகும்? கல்வி கொடுப்பது அன்னசத்திரம் ஆயிரம் கட்டல், ஆலயம் பதினாயிரம் நட்டல், அன்னையாவும் புண்ணியம் கோடி ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல்னு சொல்லியிருக்காங்க. எழுத்தறிவித்தல்ங்கிறது ஒரு மிகப்பெரிய புண்ணியம். அதனால் புண்ணியம் தேடி கோயிலுக்கு சென்று கொடுக்கக்கூடிய நிதியை கல்வி புண்ணியம் கொடுப்பதில் எந்த தவறும் இல்லை. ஏன்னா கல்வி மட்டும்தான் சொல்லுவாங்க, அடுப்பில் போட்டால் எரியாது, கொள்ளையனால் கொண்டு போக முடியாது, வெள்ளம் கொண்டு போக முடியாது, புயல் மழை அழிக்க முடியாத ஒரே சொத்து என்னன்னா கல்வி தான். அந்த கல்வியை கொடுப்பறதுல கோயில் நிதி மூலயமா கொடுக்கறதுல எந்த தவறும் இல்லை. அதை கொச்சப்படுத்துகிற எடப்பாடி பழனிசாமியை ஒரு நல்ல மனநிலை மருத்துவரிடம் காட்டி அவருக்கு மனநிலை நல்ல முறையில் இருக்கா, இல்லை பித்து கித்து ஏதாவது பிடிச்சி போச்சா, மனநோயால் பாதிக்கப்பட்டிருக்காரான்னு பார்க்கணும். ஏன்னா அரசியலில் எதிர்கட்சினா விமர்சனம் பண்ணி தான் அரசியல் பண்ண முடியும். ஆட் ஆட்சியில் உள்ள கட்சியை அகற்றுவதற்கு விமர்சனம் பண்ணணும். விமர்சனத்துக்கு ஒரு எல்லை உண்டு, விமர்சனத்துக்கு ஒரு வழிவகை உண்டு, ஒரு வரன்முறை உண்டு. வரன்முறை இல்லாமல் ஒரு விமர்சனம் பண்ணுறாருன்னா தன்னுடைய கட்சியை தோற்றுவித்தவரே கோயில் நிதி எடுத்து கல்லூரி தோற்றுவித்திருக்கார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில். அப்போ அவர் வந்து திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களை குறை சொல்கிறாரா, இல்லை தன்னை கட்சியை தோற்றுவித்து தனக்கு வாழ்வளித்த தன்னை ஒரு முதலமைச்சராக அழகு பார்த்த அதிமுகவை தோற்றுவித்த எம்ஜிஆரை குறை சொல்கிறாரா? அதனால தான் எடப்பாடி பழனிசாமியை ஒரு நல்ல மனநோய் மருத்துவரிடம் காட்டி அவர் நல்ல முறையில் மன மனநலம் அவருக்கு பாதிக்காமல் இருக்காங்கிறத டெஸ்ட் பண்ணுங்கிறான்.
நீங்க ஒரு கட்சியில இருக்கீங்க, நீங்க இந்த மாதிரி விமர்சனம் அது
இல்லைங்க, இது கல்விக்கு கல்வி நிக்கிக்காக கோயில் நிதியை கொடுக்கறத கொச்சப்படுத்தினா அவரை நம்ம வேற என்ன விமர்சனம் பண்ண முடியும்? எனக்கே இந்த விமர்சனம் பண்ண கஷ்டமாக இருக்குது. இருந்தாலும் ஒரு மக்களுக்கு ஒரு நல்லது செய்கிறத போய், அதாவது எதிர்கட்சி குறை சொல்லி தாங்க வளர முடியும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் குறை சொல்லக்கூடிய அந்த குற்றச்சாட்டுக்கு ஒரு அடிப்படை ஆதாரம் தேவை. ஒரு ஒரு யோசித்து பார்த்து பேசணும். இப்போ கோயில் நிதி எடுத்து ஒரு இலவச திட்டங்களுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னால் கூட நீங்கள் விமர்சனம் பண்ணலாம். கோயில் நிதி எடுத்து ஒரு அரசு விழா கொண்டாடுறாங்கன்னா நீங்கள் விமர்சனம் பண்ணலாம். கோயில் நிதி எடுத்து பள்ளிக்கூடங்களும் கல்விச்சாலைகளும் கட்டக்குள்ள அந்த அது வந்து அதுவும் ஒரு கல்வியும் ஒரு கடவுள் தானே, அதை தானே கொடுக்குறாங்க. அதில் என்ன தப்பு? அதை போய் விமர்சனம் பண்ணால் நீங்கள் என்ன என்னன்னு தெரியல எனக்கு. எனக்கு சொல்ல வார்த்தை இல்லை.
கடந்த ஆண்டு கடந்த ஆண்டுக்கு முந்தின ஆண்டு வந்து அன்பில் மகேஷ் வந்து ஒரு அறிவிப்பு ஒண்ணு குடுத்தாங்க. முன்னாள் மாணவர்கள் வந்து அ உங்க நீங்க எங்க படிச்சீங்களோ அந்த ஸ்கூலோட மேம்பாட்டுக்கு நிதி குடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா ஒரு இப்ப தமிழ்நாட்டுல இருக்க ஒரு முக்காவாசி பள்ளிக்கூடங்கள் வந்து ரொம்ப சேதமான நிலையில இருக்குன்னு ஒரு அறிக்கை ஒண்ணு வந்தது. இப்ப இந்த அ கோயில்ல இருந்து காசு எடுத்து பள்ளிக்கூடம் கட்டுறதுக்கு இருக்கிறதே நம்ம பராமரிச்சு வச்சுக்கலாம்ல.
இல்லை, இருக்கிற பள்ளிகள் கல்லூரிகள் பராமரிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க அரசாங்கத்தில். ஏதோ ஒரு வகையில் சிஎஸ்ஆர் ப்ராஜெக்டில் கெயிலு, ஓஎன்ஜிசி போன்ற நிறுவனங்கள், டாட்டா போன்ற நிறுவனங்களுக்கு அந்த க கார்ப்பரேட் சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி என்று சொல்லக்கூடிய திட்டத்தின் கீழே வாங்கி பள்ளிகளை சீரமைக்கிறாங்க. இருந்த போதிலும் இன்றைக்குள்ள மக்கள் தொகைக்கு இருக்கக்கூடிய கல்வி நிறுவனங்கள் பத்தாத சூழ்நிலையில் தான் புதிய கல்வி நிறுவனங்கள் ஆரம்பிக்கிறாங்க. அந்த புதிய கல்வி நிறுவனங்களுக்கு தான் இந்த கோயில் நிதி எடுத்து ஆரம்பிக்கிறாங்க. அதில் எந்த தப்பும் இல்லை.
மத்த ஸ்டேட்ட கம்பேர் பண்ணும்போது தமிழ்நாடு மக்கள் தொகைகள் ஒண்ணும் அவ்வளோ பெருசா எதுவும் இல்லையே.
இல்லை, மற்ற ஸ்டேட்டை கம்பேர் பண்ணக்குள்ள பீகாரில், உத்தரப்பிரதேசத்தில், ராஜஸ்தானில், மத்திய பிரதேசத்தில் பள்ளிக்கூடமே இல்லாத ஊர் இருக்குது, கரண்ட்டே இல்லாத ஊர் இருக்குது, ரோடே இல்லாத ஊர் இருக்குது. ஆனால் இன்றைக்கி தமிழ்நாட்டில் ரோடே இல்லாத, பள்ளிக்கூடமே இல்லாத, கரண்ட்டே இல்லாத ஒரு ஊரை கூட சொல்ல முடியாது. குறிப்பாக திராவிட கட்சிகள், குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் பேரறிஞர் அண்ணாவினுடைய தலைமையின் கீழ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு ஆட்சியை பிடித்த பிறகு கிட்டத்தட்ட கடந்த ஒரு ஐம்பத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ்நாட்டினுடைய உள்கட்டமைப்பு வசதி, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபெசிலிட்டி, கல்வி, குடிநீர், இந்த இந்த மாதிரி வசதிகள்லாம் பார்த்திங்கன்னா வட மாநிலத்தை விட சிறப்பாக இருக்கிறது. மற்ற மாநிலங்களை பார்க்கக்குள்ள இன்றைக்கி தமிழ்நாடு டாப் ஒன்றில் இருக்குது. அதனால தான் இந்தியா டுடே வந்து அனைத்து முதலமைச்சர்களும் ஆய்வு செஞ்சு சிறப்பான ஒரு முதலமைச்சர் தனக்கென ஒரு ஆளுமையை உருவாக்கி உள்ளார், திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் முதலமைச்சர்களே ஒரு தனி முத்திரை பதித்திருக்கிறார். அதற்கு காரணம் அவருடைய தொலைநோக்கு திட்டங்களும் மக்கள் மீது கொண்டுள்ள ஆர்வமும் தான் சொல்லியிருக்காங்க. இந்தியா டுடே ஒன்றும் திமுகவோட முரசொலியோ இல்லை வேறு ரைசிங் டுடே சன் பத்திரிக்கையோ அல்ல. அது ஒரு நடுநிலையான அகில இந்திய அளவில் ஒரு புகழ்பெற்ற நாளேடு. அந்த நடுநிலைக்கு, அந்த நாளேடோட நடுநிலை என்றைக்குமே சந்தேகத்துக்கு அப்பாற்பட்டது. அப்படிப்பட்ட ஒரு நடுநிலையான நாளேடே திமுகவையும் திராவிட மாடல் அரசையும் பாராட்டியிருக்கு. அதை நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கணும்.
நீங்க இப்போ எடப்பாடி அவர்கள விமர்சிக்கிறது சரி. ஆனா அவர வந்து நீங்க ப தனிப்பட்ட முறையில தாக்குறதும், அவர ச இப்போ இது மாதிரி ஒரு விமர்சனம் வச்சுட்டாரு. அதுக்கு நீங்க கருத்தியல் ரீதியா தானே மோதணும். அவங்கள வந்து நீங்க உருவ கேலி பண்றதும், சங்கி அப்படின்னு போடுறதும் அது சரியா இருக்குமா?
அதாவது அவரை சங்கின்னு ஏன் திமுக சொல்லுதுன்னா, திமுக ஜெயலலிதா வந்து பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைத்த பிறகு தன்னுடைய தவறை உணர்ந்து லட்சோப லட்சங்கள் மக்கள் திரண்டிருந்த ஒரு கூட்டத்தில் நான் தவறு செய்து விட்டேன், இனிமேல் என்னுடைய என்னுடைய நானோ எனது கட்சியோ எந்த காலத்திலும் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைக்க மாட்டேன்னு ஓப்பன் மீட்டிங்கில் சத்தியம் பண்ணுறார்.
ம்.
அதே எடப்பாடி அந்த சத்தியத்தை மீறி தன்னுடைய தனக்கு வாழ்வளித்த, தன்னை தனக்கு ஒரு அமைச்சராக்கி தன்னை அழகு பார்த்த ஒரு தலைவி, உயிரினும் மேலான புரட்சி தலைவின்னு சொல்கிறவங்களோட வாக்கை மீறி எடப்பாடி bjp யோட கூட்டணி வச்சு திருப்பி கூட்டணியை முறிச்சுக்கிட்டு எந்த காலத்திலும் கூட்டணி இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இல்லை, முப்பத்தொன்று இல்லை, முப்பத்தாறு வரை கூட்டணி இல்லைன்னு சொன்ன பிறகு அவருடைய மகனுக்கும் அவருடைய சம்பந்திக்கும் இடி என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அமலாக்கத்துறை ரெய்டு வச்சு மிரட்டின பிறகு சத்தம் போடாமல் போய் கூட்டணி சேர்ந்துக்கிட்டு இன்றைக்கி கேட்டால் நாங்கள் ரெண்டு பேரும் இயற்கையான கூட்டணி, அந்த கூட்டணி இந்த கூட்டணிங்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி காவி சட்டை தான் போடலை, மீதி எல்லா அவருடைய வேலை பூரா சங்கி என்ன செய்கிறாங்களோ அந்த வேலையை தான் செய்கிறாரு. எதற்காக அந்த கட்சி தோற்றுவிக்கப்பட்டதோ, அதிமுகனா என்ன, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அந்த அண்ணா என்ற பெயரை கொண்ட கட்சி, அண்ணாவை தன் கொடியிலே அண்ணா உருவத்தை பொறித்திருக்கின்ற கட்சி சேர்ந்த நான்கு முன்னாள் அமைச்சர்கள் முருகன் மாநாடு இந்து முன்னணி சார்பாக மதுரையில் நடத்தப்பட்ட முருகன் மாநாட்டில் போய் கலந்துக்கிறாங்க. அங்கே ஒரு திரை திரைப்படம் போன்ற ஒரு காட்சி போடுறாங்க. போடக்குள்ளே அதில் பெரியாரையும் அண்ணாயும் அண்ணாவையும் கேலி செய்கிறாங்க. அதை உட்காந்து வேடிக்கை பார்க்குறாங்க. அட்லீஸ்ட் அந்த இடத்துல வெளிநடப்பாது செஞ்சுருக்கணும். தன்னுடைய கட்சியை தோற்றுவித்த எந்த கட்சியுடைய பேரை கொண்ட அண்ணாவை அவர்கள் விமர்சிப்பதை வேடிக்கை பார்த்த கூட்டம் தான் இன்னைக்கு எடப்பாடி தலைமையில் இருக்குது. அதனால தான் அது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அல்ல, அமித்ஷா திராவிட முன்னேற்ற கழகம் நாங்கள் சொல்கிறோம்.
எடப்பா இது இடி ரைடுக்காக அவங்க போய் சந்திச்சது அப்படின்னா, அப்படி ஸ்டாலின் அவர்களும் சந்திச்சிருக்காங்கல்ல.
அதாவதுங்க, திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் சென்றது கூட்டத்திற்காக, நிதிநிலை ஆயோ நிதி ஆயோக் கூட்டத்திற்காக சென்றார். மற்ற முதலமைச்சர்களோடு அவரும் ஒரு முதலமைச்சராக பிரதம மந்திரியை சந்தித்தார். நான் நிதி ஆயோக் கூட்டத்தில் செல்ல இருக்கிறேன், கலந்து கொள்ள இருக்கிறேன்னு சொல்லிட்டு டெல்லிக்கு போய் டெல்லியில் ப்ரெஸ்ஸை மீட் பண்ணிட்டு பிரதமரை சந்தித்த பிறகும் ப்ரெஸ்ஸை மீட் பண்ணி பேட்டி கொடுத்துட்டு வரார். எடப்பாடி பழனிசாமி அப்படியா போனார்? சட்டமன்ற கூட்டத்தொடர் நடந்து கொண்டு இருக்கிறது. அன்றைக்கு நகராட்சி நிர்வாகத்துறையினுடைய மானிய கோரிக்கை நடக்கிறது. அன்னைக்கு தான் அவருடைய ஊருக்கு சொந்த ஊரான எடப்பாடிக்கு பேருந்து நிலையம், புதிய பேருந்து நிலையம் அமைப்பதற்குள்ள திட்டம் அறிவிக்கப்பட இருக்கிறது. அன்றைய தினம் சட்டப்பேரவை மானிய கோரிக்கை கூட்டத்தில் கலந்து கொண்டு ஒரு எதிர்க்கட்சி தலைவர் என்ற முறையிலே தன்னுடைய கடமையை ஆற்றாமல் திருட்டுத்தனமாக அவருடைய இரண்டாம் கட்ட தலைவர்களான வேலுமணி, தங்கமணி, ஜெயக்குமார், செங்கோட்டையன் போன்றவர்களுக்கு கூட தெரியாமல் ரகசியமாக டெல்லிக்கு சென்று அங்கு டெல்லியிலே மூன்று கார்கள் மாறி மாறி சென்று அங்கு அமித்ஷாவை சந்தித்து கூட்டணியை ஏற்படுத்தி கொண்டு, எதற்காக டெல்லி சென்றீர்கள் என்றால் பத்து நாட்களுக்கு முன்பு தொடங்கப்பட்ட அதிமுக டெல்லி அலுவலகத்தை நான் பார்வையிட சென்றேன்கிறார்.
சட்டமன்ற கூட்டத்தொடர் நடக்கிறக்குள்ள ஒரு முக்கியமான நகராட்சி நிர்வாகத்துறையினுடைய மானிய கோரிக்கையில் கலந்துக்கிறது முக்கியமாக, தன்னுடைய டெல்லி ஆஃபீஸை போய் பார்க்கறது முக்கியமாக? அதே வாரம் சனி ஞாயிறு சட்டப்பேரவை லீவில் இருந்து விடுமுறையில் இருந்தது, அப்போ போய் பார்க்க வேண்டியதானே? அதனால் முதலமைச்சர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் பிரதமரை சந்தித்ததும் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அமித்ஷாவை சந்தித்ததும் வேற. அதனால் அது ரெண்டையும் போட்டு குழப்பிக்காதீங்க.
இல்ல மூணு வருஷம் நிதி ஆயோக் வந்து நீங்க திமுக வந்து நிராகரிச்சிருச்சு. இப்ப நாலாவது தடவை வைக்கும்போது
இல்லை, மூன்று மூன்று ஆண்டுகள் ஏன் கலந்து கொள்ளவில்லை என்பதற்கு சரியான விளக்கம் முதலமைச்சர் தரப்பிலே கொடுக்கப்பட்டு விட்டது. நான்காம் ஆண்டு ஏன் கலந்து கொள்ள செல்கிறேங்கிறதுக்கும் விளக்கம் தெளிவாக கொடுத்தார். ஏன் கலந்துக்க போகிறேன் அப்படின்னா, தமிழ்நாடு ஒன்றிய அரசால் தொடர்ந்து புறக்கணிக்கப்பட்டு வருகிறது. ஒன்றிய அரசினுடைய பட்ஜெட்டில் நிர்மலா சீதாராமன், தமிழன் என்று சொல்லக்கூடிய நிர்மலா சீதாராமன் தமிழ்நாடு என்ற ஒரு வார்த்தையை கூட பட்ஜெட்டில் கொடுக்கல. ரயில்வே பட்ஜெட்டில் தமிழ்நாடுக்கென்று சிறப்பு திட்டங்கள் எதுவும் கிடையாது. தொடர்ந்து மெட்ரோ ரயிலுக்கு தமிழ்நாடுக்கு கொடுக்க வேண்டிய நிதியை கொடுக்கவில்லை. தொடக்கப்பள்ளிக்கு கொடுக்க வேண்டிய நிதியை ஆயிரத்தி ஐநூறு கோடியை கொடுக்கவில்லை. அதனால் உச்சநீதிமன்றத்தைக்கு நாடி வழக்கு போடக்கூடிய சூழ்நிலையில் திராவிட மாடல் அரசுக்கு அந்த மாதிரி ஒரு சூழல் ஏற்பட்டது. இந்த மாதிரி தொடர்ந்து தமிழகம் தொடர்ந்து ஒன்றிய அரசால் வஞ்சிக்கக்கூடிய நிலையில் தமிழக மக்களுடைய உரிமையை நிலைநாட்டுறதுக்கு தான் நாலாவது வருஷம் நிதி ஆயோக் கூட்டத்துக்கு நான் போகிறேன்னு அவர் தெளிவாக சொல்லிட்டாரு. அதனால் முந்தைய மூன்று ஆண்டுகள் கூட்டத்துக்கு ஏன் போலங்கிறதுக்கும் விளக்கம் சொல்லப்பட்டு விட்டது. அதனால் நீங்கள் பத்திரிகையாளர்கள் வந்து ஏதோ எடப்பாடி பழனிசாமியை மனசில் ஏற்றிக்கிட்டு இதை போட்டு குழப்பிக்க வேணாம்.
ஆனா நிதி ஆயோக்குன்றது வந்து நீங்க மூணு வருஷம் நிராகரிச்சிட்டீங்க. இப்போ நீங்க இப்போ நாலாவது வருஷம் போய் நீங்க நிதி பெற்றுட்டு வர்றதுக்கு நீங்க மொதல் வருஷமே போயிருந்தாலே கொடுத்துருப்பாங்கல்ல.
அதாவது மொதல் மூன்று ஆண்டுகள் ஏன் போல ஒவ்வொரு வருஷத்துக்குங்கிறத விளக்கம் கொடுத்துருக்காரு. அப்போ போக வேண்டிய சூழல் இல்லை, இப்போ போக வேண்டிய சூழல் ஏற்பட்டிருக்கு. ஏன்னா தொடர்ந்து ஒன்றிய அரசு வந்திச்சு வஞ்சித்து கொண்டு இருக்கும் பொழுது அதனுடைய முகத்திரையை வந்து அகில இந்திய அளவில் கிழிக்கணுங்கிறதுக்காக தான் முதலமைச்சர் அவர்கள் கலந்து கொண்டு அந்த கூட்டத்தில் கலந்துக்கிட்டார். கலந்துக்கிட்டு தன் நம்ம நமக்கு தேவையான நிதிக்கான நிதியை வலியுறுத்தி கடுமையாக பேசியிருக்காரு. அதனால் அந்த மூன்று ஆண்டுகள் கலந்து கொள்ளாத சூழல் வேறு, இந்த ஆண்டு கலந்து கொள்ள கொள்ளக்கூடிய சூழல் வேறு.
இப்போ நிதி வந்துருச்சுங்களா?
நிதி வரல, ஆனால் நிதி வருவதற்கான வழிவகைகளை தமிழ்நாடு அரசும் திராவிட மாடல் அரசும் பார்த்துக்கிட்டு இருக்கு.
ம். எட்டு மாசத்துல எலெக்ஷனே வந்துருமே. இதுக்கப்புறம் நிதி வந்து அது வேஸ்ட் தானே.
இல்லை, எட் இப்போ தொடக்கப்பள்ளிக்கு வந்து ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபா நிதி கொடுக்கல, அதை உச்சநீதிமன்றத்தில் வழக்கு போட்டாச்சு. அடுத்த மாதம் அந்த வழக்கு பட்டியலிடப்படும். அதில் ஒரு உத்தரவு வந்ததுன்னா நிச்சயமாக மத்திய அரசு அந்த நிதியை கொடுத்து தான் ஆகணும். அந்த மாதிரி சூழலில் வந்து எட்டு மாதத்துக்குள்ளாகவே எந்தெந்த நிதியை பெற்று தமிழகத்துக்கு கொடுக்க முடியுமோ அதை கொடுப்போம். எட்டு மாதத்துக்கு பிறகு இருபத்தாறுலையும் இதே திராவிட மாடல் ஆட்சி தான். திமுக ஏழாவது முறையாகவும் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் இரண்டாவது முறையாக முதலமைச்சராக ஏற்கக்கூடிய சூழல் தான் இன்றைக்கி இருக்குது. அது எந்த சூழ்நிலை மாற்றமும் இல்லை. எப்பயுமே ஒவ்வொரு ஆளுங்கட்சிக்கும் ஒரு ஆன்டி இன்கம்பன்சிவே ஒன்று ஒரு எதிர்ப்பலை இருக்கும். இன்றைக்கி திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நாலாவது முடிந்து அஞ்சாவது ஆண்டு. இன்னைக்கு திருவாரூரில் தமிழக முதலமைச்சர் அவர்கள் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளார். நேத்தி ஈவினிங் வந்து திருவாரூரில் ரோட் ஷோ நடத்தினார். மக்கள் வெள்ளத்தில் நீந்தி தான் வந்தார். அடுத்த மா அடுத்த வாரம் எங்கள் ஊர் மயிலாடுதுறைக்கு வர இருக்கிறார். அங்கேயும் மக்கள் வெள்ளத்தில் தான் நீந்த போகிறார். இந்த ஐந்தாவது ஆண்டு ஆட்சியில் இருக்கக்கூடிய அளவில் திமுகவை சேர்ந்த அமைச்சர்களும் திமுகவை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர்களும் முதலமைச்சரும் துணை முதலமைச்சர் துணை முதலமைச்சர் இன்றைக்கி நாமக்கல்ல இருக்கார், நேத்தி கரூரில் இருந்தார். அவருடைய கூட்டங்கள்லாம் எவ்வளோ கூட்டம் கூடுதுங்கிறத நீங்கள் டிவிலையும் மாஸ் சோசியல் மீடியாவிலையும் பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி நான்கு ஆண்டுகள் முடிந்து ஐந்தாம் ஆண்டு தொடங்கக்குள்ள எந்த ஒரு ஆன்டி இன்கம்பன்சி வேவும் எதிர்ப்பலையும் இல்லாமல் திமுக நன்றாக சென்று கொண்டு இருக்கிறது. ஆனால் இதே சூழல் ரெண்டாயிரத்தி இருபதில் எடப்பாடி பழனிசாமிக்கு இருந்ததுன்னா இல்லை, அவராலேயோ அவருடைய அமைச்சர்களோ அவருடைய சட்டமன்ற உறுப்பினர்களோ அவர்களுடைய ஆட்சியினுடைய இறுதி கட்டத்தில் எந்த ஊருக்கும் செல்லவில்லை. அங்கங்கே மறியல், அங்கங்கே ம வந்து மந்திரிகளை வழிமறித்து எங்களுக்கு ஏன் எங்கள் ஊருக்கு ஏன் கரண்ட்டு கொடுக்கல, எங்கள் ஊருக்கு ஏன் ரோடு போடல, எங்கள் ஊருக்கு ஏன் குடிநீர் கொடுக்கலன்னு கேட்கக்கூடிய சூழல் இருந்தது. இன்றைக்கு அந்த சூழல் திராவிட மாடல் ஆட்சிக்கு இல்லை. நீங்கள் நல்லாவே போய் பார்க்கலாம். நேற்று திருவாரூரில் ஃபங்க்ஷனு ரோட் ஷோ, இன்றைக்கி திருவாரூரில் நலத்திட்ட பணிகள் விழா இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த நேரம் முதலமைச்சர் அவர்கள் உரையாற்றி கொண்டு இருக்கிறார். எவ்வளோ கூட்டம், எவ்வளோ பயனாளிகள்னு பாருங்கள். எந்த எதிர்ப்பலையும் இல்லாமல் திமுக ஆட்சி நல்ல முறையில் நடக்குது. அதுக்கு காரணம் என்னன்னா, தமிழ்நாட்டில் உள்ள எல்லா குடும்பங்களுக்கும் ஏதோ ஒரு திட்டமாவது ஒரு குடும்பத்துக்கு சென்று பயனாளிகளாக இருக்கக்கூடிய சூழல் இன்றைக்கு திராவிட மாடல் ஆட்சி உருவாகியிருக்கு. எல்லா திட்டங்களும் இல்லை, ஒரு ஒரே ஒரு குடும்பத்தில் வந்து மினிமம் ஒரு திட்டம், மேக்சிமம் அஞ்சு ஆறு திட்டத்தினுடைய பயனாளியாக இருக்கக்கூடிய சூழலில் வந்து, அது மட்டும் இல்லை, கடந்த வாரம் ஓரணியில் திரள் தமிழ்நாடுன்னு ஒரு திட்டம் ஆரம்பித்து உறுப்பினர்களை சேர்க்கக்கூடிய திட்டம் ஆரம்பிக்கப்பட்டது. இன்றைக்கி ஒரு வாரத்தில் இன்றைக்கி ஐம்பது லட்சம் உறுப்பினர்களை தாண்டிட்டு இந்த திட்டம் ஆகஸ்ட் பதினைஞ்சாம் தேதி முடியக்குள்ள கிட்டத்தட்ட ஒரு நாலு அஞ்சு கோடி உறுப்பினர்களை திமுகவில் ஓரணியில் தமிழ்நாடு என்ற திட்டத்திற்கு இணையக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. மக்கள் செல்லும் இடமெல்லாம் திமுகவையும் திமுக தலைவர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களையும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களையும் நல்ல முறையில் வரவேற்கிறதுக்கு காரணம் மக்களுக்கு மக்கள் பண பயனடைந்திருக்கிறார்கள். மக்களோடு மக்களாக நாங்கள் இருக்கிறோம். மக்களுக்கு தேவையானதை இந்த அரசு கொடுக்கிறது. மக்கள் மனப்பூர்வமாய் திமுகவை ஏற்றுக்கிறாங்க. அதான் இன்னைக்கு சாட்சி.